தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்கணரும் சிறை முதலும் தரித்தனரும் திகழமுமே.
லோக்சபா தேர்தலை முன்னிட்டு உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல் திமுக பொதுக்கூட்டம் கரூர் திருவள்ளுவர் விளையாட்டு மைதானத்தில் நடந்தது. அமைச்சர்கள் மகேஷ், ரகுபதி, எம்பி ஆ ராசா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தொடக்கத்தில் தமிழ்த்தாய் வாழ்த்து பாடிய பெண்கள் சிலர் பாதியில் வரிகள் தெரியாமல் தடுமாறியதால் கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டது.
அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆணையின்படி இனி நடக்கப் போகின்ற அத்தனை கழக நிகழ்ச்சிகளிலும் துவக்கமாக தமிழ் வாழ்த்து பாடப்பட்டு துவக்கப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். நம்முடைய இளந்தலைவர் ஆணையை ஏற்று முதல் நிகழ்வாக நாமெல்லாம் அனைவரும் தமிழ்தாய் வாழ்த்தை பாட வேண்டுமாய் மாவட்ட கழகங்கள் சார்பில் பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்கணரும் சிறை முதலும் தரித்தனரும் திகழமுமே. தக்கணரும் சிறை முதலும் தரித்தனரும் திகழமுமே. தக்கணரும் சிறை முதலும் தரித்தனரும் திகழமுமே. அத்திலக வாசனை போல் அழைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை சிரம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.